12th chemistry, coordination chemistry. இந்த வீடியோவிலே book inside question. Potassium ferri thiocyanate இரட்டை உப்பா அல்லது அணைவு சேர்மமா? Potassium ferri thiocyanate is a double salt or coordination compound. இதற்கான தீர்வை பார்ப்பதற்கு முன்பாக 11ஆம் வகுப்பு பண்பறி பகுப்பாய்வில் ஃபெர்ரிக் அயனியை உறுதிப்படுத்தக்கூடிய சோதனையை நினைவுபடுத்துவோம். ஃபெர்ரிக் குளோரைட் கரைசலுடன் பொட்டாசியம் தயோசயனேட் கரைசலை சேர்க்கும் பொழுது இரத்த சிவப்பு நிறம் உண்டாகிறது. இதன் மூலமாக Fe3+ உறுதிப்படுத்தப்படுகிறது அல்லவா? இங்கே உருவான இரத்த சிவப்பு நிற சேர்க்கை சேர்மமானது பொட்டாசியம் ஃபெர்ரி தயோசயனேட். இதன் வாய்பாடு K3FeSCN6. K3FeSCN6 நீரில் கரைக்கும் பொழுது 3 K+ அயனிகளையும் ஒரு FeSCN6 3- என்ற அணைவு எதிர் அயனியையும் தருகின்றது. அணைவு எதிர் அயனியில் உள்ள Fe3+ மற்றும் SCN- அயனிகள் கரைசலில் காணப்படுவதில்லை. கரைசலில் K+, Fe3+ மற்றும் SCN- அயனிகள் காணப்படுமேயானால் அது இரட்டை உப்பு. ஆனால் அவ்வாறு இல்லை. எனவே K3FeSCN6 என்ற சேர்மமானது ஒரு அணைவு சேர்மம். பொட்டாசியம் ஃபெர்ரி தயோசயனேட் கரைசலில் காணப்படும் அயனிகளின் எண்ணிக்கை. ஆப்ஷன் ஏ 2, பி 3, சி 4, டி 5. சற்று முன்தான் பார்த்தோம். K3FeSCN6 என்ற வாய்பாடு கொண்ட பொட்டாசியம் ஃபெர்ரி தயோசயனேட் கரைசலில் 3K+ அயனிகளையும் FeSCN6 3- அணைவு எதிர் அயனியையும் தருகின்றது. ஆக 3 + 1 4 அயனிகள் கரைசலில் காணப்படும். எனவே மேற்கண்ட கேள்விக்கான ஆன்சரானது C4.
இந்த தொகுப்பு உங்களுக்கு பிடித்திருந்தால் SREEDHAR'S EASY CHEMISTRY சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.